இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நாமக்கல் போகிற வழியில் புதுச்சத்திரத்தில் இருக்கோம். நம்ம லேஅவுட்டோட பேரை பார்த்தீங்கன்னா சிவபாலா கிரீன் சிட்டி. சேலத்துலேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் பாவை காலேஜ் அமைஞ்சிருக்குங்க. பாவை காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஆர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் போனால் ஆர்ஜிஆர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் அமைஞ்சிருக்குங்க. ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் ஏலூர் போகிற வழியில் தோட்டக்கூர்பட்டிங்கிற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. 25 அடி தார் சாலை, இபி கனெக்ஷன், தெரு மின் விளக்குகள், 24 மணி நேரமும் குடிநீர் வசதி, இது எல்லாமே நம்ம சைட்டில் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேயே 50 வீடு பக்கமாக புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும், அக்கம் பக்கம் நிறைய பேர் வீடு கட்டி குடியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனையும் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டே கொண்டது. இதை முழுக்க முழுக்க 100% லீகல் டாக்குமெண்ட்டே செய்யப்பட்டது. லோனை பற்றி பார்த்தீங்கன்னா 70% வரைக்கும் காலி நிலத்துக்கும் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு 90%-உம் லோன் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம வீட்டு மனைன்னு ஒரு சதுரடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 475 ரூபாய் மட்டும்தாங்க. அது போக தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம். தீபாவளிக்குள்ளே வந்து புக் பண்ணுற கஸ்டமருக்கு 1 கிராம் கோல்டு காயினும் கிரை செலவு இலவசமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க.